இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் முதலில் மல்வத்து பீடத்துக்கு சென்றார். இதன்போது மல்வத்து மகாநாயக்க தேரர் திப்பட்டுவாவே ஸ்ரீ சுமங்கல தேரரை சந்தித்து ஆசி பெற்றார்.
We very much.
இலங்கையின் வரலாறு தொடர்பிலும் கலாச்சாரம் தொடர்பிலும் அமெரிக்கா மிகுந்த மரியாதை கொண்டுள்ளது. எனவே கடந்த பல மாதங்களாக இலங்கையின் கலாச்சாரம் சார்ந்த பல திட்டங்களுக்கு ஆதரவு வழங்கப்பட்டு வருகின்றது. அம்பாறையில் உள்ள ரஜகல எனப்படும் தூபி பல புராதன சுற்றுலா வழிபாட்டு தலங்களை புனரமைக்கவும் உதவிகள் வழங்கப்பட்டுள்ளன.
වැඩි වැඩියෙන් ආධාර කරන්න කියන්නේ දැන් හොඳ රජයක් තියෙනවා.
Yes, yes.
ඉස්සර
முன்னர் இருந்தவர்களுடன் நம்பிக்கையாக செயற்பட முடியாத நிலைமையும் தற்போது ஏற்பட்டுள்ளது. அமெரிக்கா செல்ல இருவருக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளமையும் இன்று ஒரு பத்திரிகையில் பார்த்தேன்.
දෙන්නෙකුට
Well, we, we work with every Sri Lankan government. We will do our best to work with everybody.
ஆம், நேற்று இருவருக்கு தடை விதிக்கப்பட்டது.
But it's true, uh, yesterday, yesterday the two
America இலங்கை அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்றுவதை விரும்புகின்றது.
We do this every year around the world.
அது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, நாங்கள் உலகளாவிய ரீதியில் பாரிய ஊழல் சம்பவங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தி அதனை கட்டுப்படுத்த பங்களித்து வருகின்றோம்.
This was in the works already before this government
அதுபோலவே இலங்கையிலும் புதிய அரசாங்கத்துக்கு எமது பங்களிப்பை தொடர்ச்சியாக வழங்குவோம் என நம்புகின்றோம். புதிய ஜனாதிபதியும் மக்களுக்காக செயற்படுகின்றார். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? அரசாங்கத்துக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
mandate. What do you think? What do you advise the government should focus on?
ජනතාව බලාපොරොත්තු වෙන්නේ
மக்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும், ஒரு குறையும் இல்லாமல். இப்போது கிராமங்களுக்கு சென்றால் வறுமையை அவதானிக்க முடிகிறது. அது இனி நிவர்த்திக்கப்படும் என நம்புகின்றோம். எனவே அவர்களுக்கு உதவுவது நல்லது.
උදව් වෙනවා නම් බොහොම හොඳයි.
விவசாயத்தை மேம்படுத்துவதற்கான வேறு பல வழிமுறைகள் தொடர்பிலும் நாங்கள் கவனம் செலுத்துகின்றோம். புதிய ஜனாதிபதி எம்மிடம் கலந்துரையாடும் போது விவசாய மேம்பாடுகள் தொடர்பிலும் கோரிக்கைகளை முன்வைத்திருந்தார்.
இதனையடுத்து இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் அஸ்கிரிய பீடத்தின் மகாநாயக்கர் வரகாகொட ஸ்ரீ ஞானரத்ன தேரரை சந்தித்து ஆசி பெற்றார்.
ලොකු සේවයක් කරා ඉතින් ඔබතුමා.
It's been the many.
பொருளாதார நெருக்கடி காலத்தில் இலங்கையில் நான் இருந்தபோது மிகவும் கடினமான காலமாக இருந்தது. என்னால் இயன்ற உதவிகளை செய்தேன்.